இன்று வெள்ளிக்கிழமை. லே அவுட்டில் வசிக்கும் பெண்கள் 4 பேர் 5 பேராக சேர்ந்து கொண்டு பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு போகும் நாள். பாலம்மாளின் காதில் காலையில் விழுந்த செய்தி மாலைக்குள் எல்லோரையும் எட்டிவிட்டதில் ஆச்சரியமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். கேசவன் கல்யாணம் செய்துக்க போறானாமே என்ற வார்த்தை. அந்த பெண்ணுக்கு புருஷன் தவறிவிட்டானாம். 5 வயசுல ஒரு பெண் குழந்தையும் இருக்கான். இவர்கள் பார்க்கும் சீரியலில் ஒன்று அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கான சுவாரஸ்யமோ தான் இப்படி குதர்க்கமாக நினைப்பது அனாவசியம் என்று பாலம்மாளுக்கு தோன்றியது. இவர்கள் எல்லோருக்கும் கேசவன் மீது அக்கறை உண்டு. புறநகரில் இருக்கும் இந்த லே அவுட்டின் அடிப்படை வசதிகளை கவனித்து கொள்ள கம்பெனி ஒன்றுடன் ஒப்பந்தமாகி இருந்தது. அந்த கம்பெனியின் சார்பில் பிளம்பிங், மின் இணைப்பு போன்ற தேவைகளை கவனிக்க வந்தவன்தான் கேசவன் என்றுதான் சொல்ல வேண்டும். கல்லூரி மாணவனைப் போல துருதுருவென்ற தோற்றம், கபடமில்லாத பார்வை முதியவர்களுக்கும் பெண்களுக்கும் அவனை பிடித்து போனது. கமிஷன் அடிக்கிறானோ என்று ஆரம்பத்தில் சந்தேகப்பட்ட ஆடிட்டர் ஜானகிராமனுக்கும் என்ஜினியர் இளங்கோவனுக்கும் கூட பிடித்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். தன் வேலை என்பதையும் தாண்டி எல்லோருக்கும் உதவிகரம் நீட்டுவான் கேசவன். S7 பீரோவை நகர்த்த வேண்டுமா? M3க்கு ரேஷன் கார்டு கிடைக்கவில்லையா? வங்கிக்கு போக உதவி வேண்டுமா? வீட்டு வேலைக்கு ஆள் வேண்டுமா? கேசவா என்ற குரல் 5 நிமிடத்திற்குள் ஒரு முறை எங்கேயாவது ஒலித்து கொண்டே இருக்கும். அவனுடைய அலைபேசிக்கும் ஓய்விருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். 2 வருஷத்துக்கு முன்பு கேசவனுக்கு கல்யாணமானது. லே அவுட் ஜனங்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு மாதம் லீவு எடுத்துக்கப்பா, இந்த பக்கமே வராத என்று பெரிய மனதுடன் சொன்னார்கள். 2 நாளில் முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு வந்து சேர்ந்தான் கேசவன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் கட்டிக்கொண்ட பெண் ஏற்கனவே யாரையோ காதலிக்கிறாளாம். பெற்றோரின் வற்புறுத்தலுக்காக இவனை கல்யாணம் செய்து கொண்டாளாம். கல்யாணத்தன்று மாலையே இவனிடம் உண்மையை சொல்லி அழுதிருக்கிறாள். அவளை அப்படியே கௌரவமாக பிறந்த வீட்டுக்கு அனுப்பி வைத்தானாம் என்றுதான் சொல்ல வேண்டும். லே அவுட்டே கொந்தளித்தது. என்ன அநியாயம், இப்படி கூட ஒரு பொண்ணு செய்யுமா? கல்யாணத்துக்கு முன்பே சொல்ல தைரியம் இல்லையாமா? இவனை என்ன இளிச்சவாயின்னு நினைச்சாளா?
என்று சொன்னது. இப்படி இவர்கள் வசைப்பாடுவது கூட கேசவனுக்கு பிடிக்காது என்பது பாலம்மாளின் திடமான நம்பிக்கை. மற்ற எல்லோரையும் விட அவருக்கு கேசவனை நன்றாக தெரியும். சில சாமானிய மனிதர்களின் அற்புத பரிமாணங்கள் எல்லோருக்கும் புரிந்துவிடுவது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் பாலம்மாளை சக்கர நாற்காலியில் வைத்து பூங்கா வரை அழைத்து போனான் கேசவன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் யார், எங்கிருந்து வருகிறான் என்ற விவரங்களை கேட்டார் பாலம்மாள். வீட்டில் நான், அம்மா, தம்பி மட்டும்தான். தம்பி காலேஜில் படிக்கிறான். அப்பா என்று கேட்டாள். அவர் எப்பவுமே எங்கள் கூட இருந்ததில்லை. அவருக்கு வேறு வீடு உண்டு. நான் அப்போ சின்ன பையன். 1ஆம் தேதி ஆனால் அப்பா கிட்ட பணம் வாங்கி வர நானும் தம்பியும் அந்த வீட்டுக்கு போவோம். வெளியவே நிற்போம். கால் வலிக்கும். அந்த அம்மா எங்கள் கண்ணு முன்னாலேயே நாய்க்கு பிஸ்கட் போடுவாங்க. பாவம் தம்பி தான் அதை ஏக்கத்தோட பாப்பான் என்று தான் சொல்ல வேண்டும். முகத்தில் புன்னகை மாறாமல் இவனால் எப்படி விவரிக்க முடிகிறது என்று அவளுக்கு தோன்றும். அப்புறம் அப்பா ஆட்டோவில் வந்து இறங்குவார். அவரும் எங்களை உள்ளவான்னு கூப்பிட மாட்டார். மாச செலவுக்கு 400 ரூபா தருவார். சாக்லேட்டு வாங்கிக்க தனியாக 2 ரூபா தருவார். ரொம்ப வருஷமாக இப்படி தான் இருந்துச்சு. ஒரு நாள் அவர் மாரடைப்பில் இறந்துட்டார்னு செய்தி வந்துச்சு. அவர் பேங்க்கில் வச்சிருந்த பணத்தை எல்லாம் அந்த அம்மாவே எடுத்துக்கிட்டாங்க. எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல. அதிகமாக படிக்க முடியாததால் இந்த வேலை தான் கிடைச்சது. நல்ல வேலையா தம்பியை காலேஜில் சேர்த்துட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். இத்தனை செய்திகளையும் கசப்புணர்வு சிறிதுமில்லாமல் ஒருவனால் சொல்ல முடியுமா? இதோ இவன் சொல்கிறானே என்றுதான் யோசித்தான். உன் அப்பா மேல உனக்கு கோபமே இல்லையா என்று கேட்டாள். அவர் நல்ல உயரமா கம்பீரமா இருப்பாரம்மா. எப்பவும் வெள்ளை வெளையர்னு உடுத்துவார். இவர்தான் நம்ம அப்பான்னு தூரத்திலிருந்து பார்க்கறதுக்கே பெருமையா இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். கசப்பு இல்லை என்பதற்கு மேல் பெருமை வேறு. என்ன பிறவி இவன்? இது அப்பாவித்தனமா அல்லது எவரையும் வெறுக்காத மனநிலையா என்று தோன்றியது. ஒரு நாள் கேசவனின் அம்மாவை சந்தித்தார் பாலம்மாள். அவனுக்கு விவாகரத்து கிடைத்து விட்டதை சொன்னார். வேலை கிடைத்து திருச்சிக்கு போக கேசவனின் தம்பி தொடர்பே இல்லாமல் ஆகிவிட்டதை சொல்லி வருத்தப்பட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வாழ்க்கை முழுக்க துரோகத்தை தவிர வேறு எதையும் கேசவன் பார்க்க மாட்டானோ? பாலம்மாளின் ஆற்றாமையை சர்வசாதாரணமாக ஒதுக்கினான் கேசவன் என்றுதான் சொல்ல வேண்டும். தம்பி எப்பவுமே கொஞ்சம் ஒதுக்கமாக தான் இருப்பான். வேலைக்கு போன இடத்துல என்ன கஷ்டமோ வாய் விட்டு சொல்லாம மனசுக்குள்ள புழுங்குவான். பாவம் என்று சொன்னான். அவன் பாவமா இவன் சொல்கிறான். இதையெல்லாம் இந்த 70 வயசுல நான் கேட்டுக்கொள்ள வேண்டியது இருக்கு.
தன் மருமகளிடம் ஆயாசப்பட்டார் பாலம்மாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது கேசவனின் மறு கல்யாண செய்தி மாலையில் வாக்கிங் போகும் வழியில் ராஜப்பா தடியை ஊன்றியபடி வந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்களாவது அவனுடைய அம்மாவுக்கு சொல்லக்கூடாதா? என்ன தப்பு செஞ்சான்னு அவனுக்கு இப்படி ஒரு பெண்ணை பார்த்தாங்க? சின்ன வயசுக்காரன் எதுக்காக ஒரு 5 வயசு குழந்தையோட அம்மாவை கல்யாணம் செஞ்சுக்கணும்? 2 நாளா அவன் முகமே சரியில்லை. இந்த கல்யாண ஏற்பாடு அவனுக்கு பிடிக்கலையோன்னு தோணுது என்று சொன்னார். ராஜப்பா பேசிவிட்டு போனதுமே பாலம்மாளின் மனசு பிராண்ட தொடங்கியது. கேசவனுக்கு இந்த ஏற்பாட்டில் இஷ்டமில்லையோ? இவனால் அந்த குழந்தையை ஏற்க முடியாதோ? அப்படி இருந்தால் இது அந்த குழந்தைக்கும் நல்லதில்லையே. வயதும் தளர்ச்சியும் கூடி போனதால் அவநம்பிக்கை காளானை போல படர்ந்து கனமாக அழுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த பொழுதில் வாக்கரின் உதவியுடன் பார்க்கை நோக்கி நடந்தார் பாலம்மாள். அங்கே பாதாம் மரத்தடியில் உட்கார்ந்திருந்த கேசவனின் முகத்தில் தீவிர சிந்தனை. இவரை பார்த்ததும் எழுந்து வந்தான். ஏமா கொஞ்சம் வெளிச்சத்தோட நடக்கலாமல்ல? இருட்டில் தனியா வரலாமா? கனிவான அவன் குரல் முதியவளை நெகிழ்த்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். நீ ஏன்பா சோர்வா இருக்க, கவலையா என்று கேட்டாள். ம்ஹும் என்று சொன்னான். எத்தனை பெரிய பொறுப்புக்கு தலையாட்டி வச்சிருக்க, கவலை இருக்கதானே செய்யும் என்று சொன்னாள். என் கவலை அது இல்லைங்கம்மா, அந்த குழந்தை என்னை அப்பாவா ஏற்றுக்கணுமே, அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு என்னை பிடிக்கணுமே என்று இவன் சொன்னான். அவனை ஊடுருவி பார்த்தார் பாலம்மாள். கன பொழுதில் மனம் நிரம்பி வழிந்து புன்னகையாய் பூத்தது. எப்போதும் வால் பிடித்தது போல சுற்றி வரும் ஒரு பெண் குழந்தையுடன் கேசவன் லே அவுட்டில் வளைய வரும் எதிர்கால காட்சி ஒன்று உறுதியாயிற்று. செல்லமாக அவன் முதுகில் தட்ட கை உயர்ந்தது. என்றான் என்றாள்.